TNPSC group four மற்றும் Group two ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்காக ஒரு முக்கியமான தலைப்பு தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி. தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சின்ற ஒரு தலைப்புக்கு கீழே முக்கியமான ஆண்டுகள் நடைபெற்ற நிகழ்வின் தொகுப்பை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதினோராம் வகுப்பு அரசியல் அறிவியல் அப்படின்ற ஒரு பாடத்தில் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படின்னு ஒரு முக்கியமான தலைப்பிலிருந்து முக்கியமான ஆண்டுகள் மட்டும் இங்கே தொகுப்பாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ரெண்டு மார்க் அல்லது மூணு மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடுவோம். தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி முதல் பாயிண்ட் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு திராவிடர் கழகத்தின் தோற்றம். திராவிடர் கழகத்தின் தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. இதோட சங்க விழா சென்னை திருவல்லிக்கேணியில் நடக்குது. அங்கே முதல் உரை வந்து யார் பேசுகிறாங்க அப்படின்னா நடேசனார் அவர்கள் தான் பேசுகிறாங்க. அவர்கள் தான் இந்த சங்கத்தோட முக்கியமான ஒரு உறுப்பினர்னு சொல்லலாம். அல்லது திராவிட கழகத்தின் தந்தைனே நம்ம நடேசன அவர்களை நம்ம சொல்லலாம். அவரோட தலைமையில் தான் இந்த குழு அமைக்கப்படுது. தமிழகத்தின் அரசியல் மாற்றம் நிகழ இது ஒரு முக்கியமான காரணம். பார்ப்பனர் அல்லாத பிற மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுக்கணும், வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதான் இதோட முக்கியமான நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு திராவிட கழகத்தின் தோற்றம் ஆரம்பிக்கப்பட்ட வருடம். அது எந்த வருஷம் தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு அப்படின்னு மாறுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அப்போ திராவிடர் கழகத்தின் தோற்றம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. இது ரெண்டும் சேர்ந்து எப்போ அரசியலுக்குள்ளே வர்றாங்க, அதாவது மக்கள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி அரசியல் பின்புலத்தோடு உள்ளே வர்றது எப்போ அப்படின்னா நீதி கட்சியின் பெயர் மாற்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில். அப்போ கொள்கை ரீதியாக இருந்து அவங்க அரசியல் ரீதியாக உள்ளே மாறுபடுறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு திராவிடர் கழகத்தின் தோற்றம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நீதி கட்சி உருவாக்கப்படுகிறது. நீதி கட்சி உருவாக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் பதினேழு ஆண்டுகள் மொத்தம் ஆண்டிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை. ஓகேங்களா? அதில் பதிமூணு ஆண்டுகள் நேரடியாக ஆட்சி செஞ்சுருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய நாலு ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிருந்த ஆதரவு மூலமாக கொடுத்துருப்பாங்க. இதில் நீதி கட்சி ஆட்சி புரிந்த வருடங்கள் மொத்தம் அக்யூரேட்டாக சொல்லணுன்னா பதிமூணு வருஷங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்கலாம். இவங்க முதல் பங்கேற்ற பொதுத் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பொதுத் தேர்தல் தான்.
இப்போ நம்ம அடுத்த கேள்விக்குள்ளே போயிடுவோம். மாண்டகு செமஸ்போர்டு சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அதை என்ன மாண்டகு செமஸ்போர்டு சீர்திருத்தம் அப்படின்னா, மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஒதுக்கப்பட்ட துறை, அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் அப்படின்னு இருக்குல்ல, மத்திய அரசு மாநில அரசுன்னு, அது மாதிரி அங்கே ஒதுக்கப்பட்ட துறை அறிவிக்கப்பட்ட துறைன்னு ரெண்டு பிரிக்கிறது தான் இங்கே இந்த மாண்டகு செமஸ்போர்டு சீர்திருத்தத்தில் சொல்கிறாங்க. வருஷம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இது ஒவ்வொன்றை பற்றியும் தனியாக டீட்டெயிலாக வீடியோ வரும். ஃபஸ்ட்டு அவுட்லைன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே மாடர்ன் இந்தியாவில் ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவு இயர்ஸை வச்சு தான் கேள்வி வரும். அப்போ திராவிட கழகத்தின் தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு, தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, நீதி கட்சி உருவாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, மாண்டகு செமஸ்போர்டு சீர்திருத்தம் அல்லது மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை பத்தொன்பது பத்தொம்போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த வருடம். அப்போ பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை உருவாக்கப்படுதல். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சியில் இருப்பாங்கன்னு. அப்போ நீதி கட்சியோட அந்த அரசமைப்பை முடித்து விட்டுட்டு காங்கிரஸ் சார்பாக முதல் முதலமைச்சராக ராஜாஜி அவர்கள் வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். அப்போ காங்கிரஸோட முதல் முதலமைச்சர் யார்? ராஜாஜி அவர்கள். அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அப்போ ராஜாஜியின் தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை உருவாக்கப்படுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அடுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இது அப்படியே காலக்கோடு அடிப்படையில் கேட்பாங்க. அப்போ திராவிடர் கழகத்தின் தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு, தென்னிந்தியாவின் விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்படுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, மாண்டகு செமஸ்போர்டு சீர்திருத்தங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ராஜாஜியின் தலைமையில் காங்கிரஸ் அமைச்சர் உருவாக்கப்படுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இது பின்னால் அப்படியே நீதி கட்சியிலிருந்து திமுக, திமுகலேருந்து அதிமுக அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் நீதி கட்சிகள், திராவிட கட்சிகள் எப்படி எப்படிலாம் என்னென்ன சீர்திருத்தத்தை பண்ணாங்கன்றதை இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் ஃபஸ்ட் பார்ட் பார்த்துட்டோம். அடுத்து செகண்ட் பார்ட். அடுத்து ரொம்ப முக்கியமானது, நீதி கட்சியில் இருந்த தந்தை பெரியார் அவர்கள் சேலம் மாநாட்டில் நீதி கட்சியை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்கிறார். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ எந்த ஆண்டு அல்லது எந்த மாநாட்டில் நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்தார் தந்தை பெரியார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சேலம் மாநாடு. மஸ்ட்டு மஸ்ட்டு முக்கியமான ஒரு கேள்வி. இந்த ஒரு கேள்விக்காக தான் இவ்வளோ பெரிய வீடியோ, இந்த கண்டென்ட்டே இந்த ஒன்றுக்காக தான். அப்போ ஸ்டார்டிங்கில் திராவிட கட்சிகள் எல்லாமே நீதி கட்சியில் இருந்து உட்பிரிவாக இருந்து அப்புறம் அதிலிருந்து தான் திராவிட கட்சிகள் தோற்றம் அடைஞ்சிருக்கு. அப்போ சேலம் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. திமுக திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு.
அப்போ திமுக அர தொடங்கிய வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. அடுத்து சென்னை மாகாணத்தின் டி பிரகாசம் தலைமையிலான காங்கிரஸ் அமைச்ச அரசாங்கம் அமைந்தது எந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சென்னை மாகாணத்தில் டி பிரகாசம் அவர்களின் தலைமையில் காங்கிரஸ் அரசாங்கம் அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்து வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய விடுதலை அடையும் போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்? இதான் இங்கே கேள்வி. அப்போ இந்திய விடுதலை அடையும் போது ஓ பி ராமசாமி முதலமைச்சர் ஆனார். ஓமந்தூரார் அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலை அடையும் போது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவங்க ஓ பி ராமசாமி அவர்கள் தான். அவர்களும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தான். ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது பி குமாரசாமி ராஜா, இவர்கள் தமிழர் தான். அடுத்த அமைச்சரவை அமையுது, இதுவும் காங்கிரஸ் கட்சி தான். அப்போ இதை கூட வருஷப்படுத்த சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் தமிழகத்தின் முதலமைச்சர் யாருன்னா டி பிரகாசம், நாற்பத்தி ஏழில் ஓ பி ராமசாமி, நாற்பத்தொம்போதில் பி குமாரசாமி ராஜா. இவங்க எல்லாமே காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க தான். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். கால வருஷப்படுத்த சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். நாற்பத்தாறு யார் சிஎம், நாற்பத்தி ஏழு நாற்பத்தொம்போது யாருன்னு பார்த்துக்கிட்டே வரணும். வரிசையாக கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பியோட ரீகால் பண்ணிடுவோம். சேலம் மாநாட்டில் நீதி கட்சி திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. திமுக பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக டி பிரகாசம் பொறுப்பேற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பி குமாரசாமி ராஜா தலைமையிலான முதலமைச்சர் அமைச்சரவை அமைக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த பார்ட்டு, இந்திய விடுதலை அடைஞ்ச பின்னாடி முதல் பொது தேர்தல் நடைபெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அக்டோபர் இருபத்தஞ்சு முதல் அக் பிப்ரவரி இருபத்தொன்று வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தொன்று வரை பொது தேர்தல் நடைபெறும். அதான் இங்கே கொடுத்துருக்கோம். அப்போ இந்தியா விடுதலை அடைஞ்ச பின்னாடி முதல் பொது தேர்தல் நடைபெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மாநில மறுசீரமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ரொம்ப முக்கியமான கேள்வி. மொழி வாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுது. சிம்பிளாக சொல்லணும்னா மொழியின் அடிப்படையில் மாநிலங்கள் பிரிக்கப்படுது. அதான் மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. சி என் அண்ணாதுரை தலைமையின் கீழ் திமுக அரசாங்கம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அது வரைக்கும் காங்கிரஸ் தான் அரசாட்சி செஞ்சுக்கிட்டு வராங்க, ஆண்டுக்கிட்டு வராங்க. இங்கே திமுக முதல் முறையாக என்ன செய்யுது? தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. திமுக தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, ஆட்சிக்கு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அப்போ சி என் அண்ணாதுரை அவர்களின் தலைமையில் கீழ் திமுக அரசாங்கம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சி என் அண்ணாதுரை அவர்கள் காலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மு கருணாநிதி அவர்கள் மாநிலத்தின் முதலமைச்சராக வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது.
திமுகலேருந்து பிரிஞ்சு எம்ஜிஆர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அதுக்கு பேர் அஇஅதிமுக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதான் அதிமுக அப்படிம்பாங்க. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அப்போ நல்லா கவனித்து பார்க்கணும். ஸ்டார்டிங் பாயிண்ட்டு திராவிட கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்கி அதோட வெர்ஷன் பாருங்கள் மாறிக்கிட்டே வந்து இப்போ அதிமுகவில் வந்து நிற்கிது. இதைத்தான் அரசியல் மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த தலைப்பில் ரொம்ப முக்கியமான ஒவ்வொரு கேள்விக்கும் கேட்பாங்க. அப்போ திருப்பியோட ரீகால் பண்ணிடலாம். இந்தியா விடுதலை அடைஞ்ச பின்னாடி முதல் பொதுத் தேர்தல் நடைபெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. சி என் அண்ணாதுரை அவர்களின் கீழ் திமுக அரசாங்கம் அமைக்கப்படுறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சி என் அண்ணாதுரை காலமான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. திரு மு கருணாநிதி அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சரான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. அஇஅதிமுக தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ரொம்ப முக்கியம். அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. அப்போ எந்த ஆண்டு மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. மாநில தன்னாட்சி தீர்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க.